வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக வேக வச்சு தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி மசாலா போட்டு ட்ரை பண்ணும்போது சாப்பாடுக்கு தொட்டுக்கையாக நல்லாவே இருக்கும். ரொம்ப தோல் சீவிட்டே செஞ்சுக்கலாம். ஏன்னா மண்ணுலேருந்து எடுக்கிறதுனால மண் அதிகமாக இருக்கும், ஜெம்ஸ் அதிகமாக இருக்க ஒரு காரணத்தினால தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் மொத்தமாக போடும்போது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மெலிசாவே போட்டுக்கோங்க, வேக வேகாம டேரெக்டாக பண்ணுறதுனால. நம்ம சீவுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் மண் இருக்கும், அந்த மண்ணுக்காக திரும்ப வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டு வச்சிங்கனாலுமே இதில் இருக்க சத்து எல்லாமே தண்ணியில் போயிடும். வாஷ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு பல்லு துருகுன பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் போட வேண்டிய மசாலா அவ்வளோதான். வெங்காயம், தக்காளி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இதை டேரெக்டாக நம்ம எண்ணெய் சட்டியில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஒரு தவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் இந்த மசாலாவை பரட்டி வச்சுருக்கோம்ல சக்கரவள்ளி கிழங்கு, இதை வந்து அதில் ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக போட்டால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக வைங்க. அது அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப திருப்பி விட்டுருங்க. ஆனால் அடுத்த பக்கம் வேகிறதுக்காக அடுத்த பக்கம் திருப்பி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இது தயிர் சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாய் கூட நீங்கள் கீனி போட்டுக்கலாம். இதை நீங்கள் மூடி போட்டு பண்ணும்போது சீக்கிரமாகவே குக் ஆகிடும். நீங்கள் ஓப்பன் பண்ணியும் பண்ணலாம். ஆனால் மூடும்போது இன்னும் நல்லா குக் ஆகிடும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த டிஷ் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் cook and gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.